சந்ததம் வந்த தொடராதே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனென்றென்று துணி நாளும் கண்டு கொண்டான் வெற்றிவேனோ தந்தியின் கொம்பை புனபோனை சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிவேலா தென்பரங்குன்றில் பெருமாளே. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீது நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாள் கொண்ட பேதிக்குள் மனநாரும் மாத்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மாற்றட்டும் பெருமாளே. விரல் மாறனைந்து விரல் மாறனைந்து மலபாரி சிந்த மிகவாணி நின்று வெயில் காயே மிதவாடை வந்து தழல் போல வந்த வினைவாத தந்தம் வகை கூற குறவான குன்றில் உரை பேதி கொண்ட கொடிதான துன்பமயல் தீர கொடிமாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மரிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேலறிந்த அதிதீராம் அறிவாலறிந்தும் இருத்தாலிரைஞ்சும் அறியாரிரைஞ்ச களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோ. இயலிசையில் உசித வஞ்சி கயர்வாயி இரவு பகல் மனதி சிந்தி துழலாதே உய கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே. மகிழ்ச்சகைகள் இடையறந்த திணைக்காவல் வனஜகுர மகளை வந்தி தனியோனை கைலை மலை அணைய செஞ்சி பதிவாழ்வே கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. நினைத்ததெத்தனையில் தவறாமல் நினைத்த புத்திதனை பிரியாமல் கனத்த தத்துவமுற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. மனித தத்தமக்கு எளியோனே மதித்த முத்தமிழில் பெரியோனே செனித்த புத்திரரில் சிறியோனே திருத்தணிப்பதியில் பெருமாளே. வசனமிகு வேட்டி மறவாதி மனது துய ஆற்றில் உழலாதி இசை பை சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாய். பசுபதி சிவாக்கியம் முனபோனி பழனி மலை வீற்றருளும் வேலா அசுரர்களை பாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இருமலரோகம் உயலகன்பாத மெரிகுணநாசி விடமேனி விரிவு விடாத தலைவலி சோகி எழுகலமாலை இவையோடி பெருவயிரிலே எரி குலை சூழி பெருவரி வேறு முழநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நடியாத படியுனதாள்கள் அருள்வாயி. வருமொரு கோடி அசுரவதாரி மடிய அநேக இசைபாடி வருமொரு கால வயிரவராட படிசுட வேலை விடுவோனே. கருணில மீதி துரைமுகிலூரி தரு திருமாதின் மணவாளா சலமிலை பூவின் நடுவினில் வீ தனிமலை மேவு பெருமாளே. ஜெகமாயையுற்ற கை வாழ்வின் வைத்த திருமாதிர்க்க முடலூரி தசமாத முற்றி வடிவாய் நிலத்து சிரமாயழுத்த பொருளாயி மகவாதி நிச்ச பிரியான நத்தி மலை நேபுயுத்தி உறவாடி மணி மீதடுத்து விளையாடி நிட்ட மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாய முற்ற புறமாதினுக்கு முறைமேல் நனைக்க வருநீதா முதுமாமறைக்கு ஒரு மா பொருட்கள் மொழியே உரைத்த குருநாத தகையாதெனக்கு அதிகால வைத்த தனியேரகத்தி முருகோனி தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமமேலெடுத்த பெருமாளே. முட்டை தருவத்தி திருநகை அத்திக்கிரை சத்திக்கரவண முத்திக்கருவுத்துக்கருவ என போதும் முக்க பரமக்குச் சிறுதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தோர்க்கு தருமும் அடிவேன. பத்தத்தலை தத்த கணிதரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்தீரியில் இரவாக பத்தக்கிரி தத்தை கடலின் பச்சை புயல் மெச்சத்தருவர பச்சத்தரு ரச்சித் தருவதும் ஒரு நாளே. தித்தித்தே ஒத்த பரிவுர நித்த பத்தம் ஐத்து பயிரவே நிக்கட்கரு நற்கற்கள் கொழுதழுதாட திக்குப்பரி அட்ட பயிரவ தொக்கு தொகுது கொத்தகுதுகு சித்த பறிவுத்துக்கள் என போத கொத்துப்பறி கொட்ட களமிகை குக்கு கொக்கு குட்டிப்பதை முக்குப்படியன முதுமூகை கொட்டத்தரு நட்பற்று நுவரை வெற்றி பழியிட்டு குலகிரி கொத்து பல ஒத்து பொருள பெருமாளே. அபகார நிந்தை பட்டுழலாதி அறியாத வஞ்சரை புரியாதி உபதேச மந்திர பொருளாலே உனை நான் அணைந்தருள் பெறுவேனோ இமமாமுகந்தன கிரையோனே. இமவான் மடந்தை உத்தமிபால ஜபமாலை தந்த குருநாத திருவாவினங்குடி பெருமாளே. அகரமுமாகி அதிபனுமாகி அதிபமாகி அகமாகி அயனனவாகி அறிவனவாகி அரணனவாகி அவமேலாகி இகரமுமாகி இவைகளுமாகி இமையுமாகி வருவோனே. திருநிறமீது வெளியெனும்பான எனது முன்னோடி வரவேணும். மகபதியாய் மருமுமலாரி மகிழ்கருக்கு ஆமமுடையோனே. செகஜன கேகு தகு திமிதோரி திமியன ஆடு மயிலோனி திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. தீராப்புனிதீர சிவாத்மியான உராட்சிதானம் பொருவாக்கல்வாயி பாரோத்திரிசையே பாலாகிரிராசா பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கோருமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, கொண்டொருவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை குருசை தனிவேல் வாழ்க, கொக்கோடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தம தம்புறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தம தம்புறவு வேண்டும். உள்ளொன்று வைத்த புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை தரும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வி நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளத்தலமோங்கு கந்தவேடே சண்முகத்தியமணி உன்முகத் தெய்வமணி சண்முக தெய்வமணிங்கே சண்முக தெய்வமணிங்கே. திருப்பரம் குன்றம் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா.